வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. காலை எழுந்து படுக்கையின் மீது அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். இரு கைகளையும் மென்மையாக கோர்த்து கண்களை அமைதியாக மூடி முதுகந்தண்டு நேராக இருக்குமாறு அமர்ந்திருக்கின்றோம். இப்போது மனதை சுவாசத்தோடு இணைத்துக் கொள்கின்றோம். உள்ளே செல்லக்கூடிய மூச்சுக்காற்று, உள்ளே சென்று வெளியேறக்கூடிய மூச்சுக்காற்று, இந்த இரு இயக்கங்களின் மீது மனம் முழுவதுமாக லயமாகட்டும். இப்போது உலகத்தை ஒரு ஐந்து முறை வாழ்த்த இருக்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். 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 அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். நம்முடைய குடும்ப அன்பர்கள் அனைவரும் நம் அருகிலே இருப்பதாக பாவனை செய்து கொள்கின்றோம். இப்போது பஞ்சபூதங்களை வணங்குகின்றோம். மண்ணினுடைய தெய்வீக காந்த ஆற்றல் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. நீரினுடைய தெய்வீக காந்த ஆற்றல் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக.
நெருப்பினுடைய தெய்வீக காந்த ஆற்றல் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. காற்றினுடைய தெய்வீக காந்த ஆற்றல் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. விண்ணினுடைய தெய்வீக காந்த ஆற்றல் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. நவக்கோள்களை வணங்குகின்றோம். சூரியனின் ஆரஞ்சு நிறமான காந்தலை கதிர்கள் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. புதனின் பசுமை நிறமான காந்தலை கதிர்கள் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. சுக்கிரனின் வெண்மை நிறமான காந்தலை கதிர்கள் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. சந்திரனின் வெண்மை நிறமான காந்தலை கதிர்கள் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. செவ்வாயின் செந்நிறமான காந்தலை கதிர்கள் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. வியாழனின் பொன்னிறமான காந்தலை கதிர்கள் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக.
சனி கிரகத்தின் சாம்பல் நிறமான காந்தலை கதிர்கள் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. ராகு கேதுவின் கரிய நிற காந்தலை கதிர்கள் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. பிரபஞ்ச பேராற்றலை வணங்குகின்றோம். கோடான கோடி அண்டங்களாக மேஷ, ரிஷப, மிதுன, கடக, சிம்ம, கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என பனிரெண்டு ராசி மண்டலங்களாக விரிந்து பரந்துள்ள பிரபஞ்ச பேராற்றலை வணங்குகின்றோம். பிரபஞ்ச பேராற்றலை முழுவதுமாக ஒன்றுபடுத்திக் கொள்கின்றோம். பிரபஞ்ச பேராற்றல் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து நம் இல்லம் முழுவதிலும் நிறைந்து கலந்து ஒத்தனவாகவே அமைந்து நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. இந்த பிரபஞ்சம் முழுமையிலும் நீக்கமர நிறைந்து பிரபஞ்சத்திற்கு அப்பால் விரிந்து பரந்துள்ள எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய இறைநிலையை வணங்குகின்றோம். இறை அருளை பரிபூரணமாக நம்மோடு ஒன்றுபடுத்திக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறையாற்றல் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து கலந்து கொண்டிருக்கின்றது. இறை அருள் பெற்ற அனைத்து சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள், அறிவில் உயர்ந்த சான்றோர் பெருமக்கள் அவர்தம் பூரண நல்லாசியை முழுவதுமாக ஒன்றுபடுத்திக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறையருளும் ஆசான் அருட்தந்தை அவர்களினுடைய தெய்வீக தவ ஆற்றலோடு கூடிய நல்லாசியும் நம் அனைவரது உள்ளும் புறமும் நிறைந்து கலந்து இந்த நிமிடம் முதல் நாம் செய்யக்கூடிய நம்முடைய கடமைகள், குடும்ப கடமைகள், சமுதாய கடமைகள், தொழில் சார்ந்த அனைத்து கடமைகளையும் சீரோடும் சிறப்போடும் ஆற்றுவதற்கு துணை நின்று வழிநடத்துமாக.
அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். உலக மக்கள் அனைவரும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் வாழட்டும். மனித மனங்களிலே இறை உணர்வும் அறநெறியும் தழைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இரு கைகளையும் மென்மையாக தேய்த்து கண்களில் ஒற்றி முகத்தை வருடி மேலிருந்து கீழாக முகத்தை வருடி கைகளை பக்கவாட்டிலே உயர்த்தி இரு உள்ளங்கைகளையும் இணைத்து தலைக்கு மேல் வைத்து ஆழ்ந்த சுவாசத்தை இருமுறை கவனித்து உலகத்தை வாழ்த்தி நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.